அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா மந்தி பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கோங்க. மிளகு, ஜீரகம், வர கொத்தமல்லி, நட்சத்திர சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி எல்லாம் போட்டு இதில் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டால் போதும். மல்லி மட்டும் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாம் வறுத்து எடுத்து இதை கொஞ்சம் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாம். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் இதாகவே ஊற்றிக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. 3 பெரிய வெங்காயம், 5 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. வெங்காயம் 3 வெங்காயம் நல்லா அறுத்து அதிலே போட்டுக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டு நம்ம அந்த பொடி பண்ணியிருந்த பவுட்ரை இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து 1 கிலோ அரிசி, 1 கிலோ கறி, அதுக்கு தகுந்தாப்பில் தான் நான் மசாலா எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனில் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் அரிசி எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்பில் 2 மடங்கு போடணும். 2 பங்கு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு சாப்பாட்டுக்கு தேவையானது போட்டுக்கலாம். இதிலே நம்ம வந்து கறி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன். இந்த மசாலாலே கறி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிற வரைக்கும் நம்ம இப்போ அந்த கறிக்கு தடவுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் வச்சுருந்தோம்ல, அதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், லெமன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் சில்லி டொமேட்டோ கெச்சப் இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க.
இதை நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. நம்ம கறி வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து அதில் இதில் மசாலா மாதிரி தடவி நம்ம வறுக்க போகிறோம். இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இந்த கறியை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கறியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் அரிசி போட்டுக்கலாம். நான் அரிசி நல்லா கழுவி தண்ணியை வடிய வச்சு வச்சுருக்கேன். அதில் போட்டுக்கலாம். நான் பாஸ்மதி தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதிக்கு மட்டும் கரெக்டாக தண்ணி வைங்க. 1க்கு 2 தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். நம்ம அது கறிக்கு மசாலா தடவிடுவோம். நல்லா கொதி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அடுப்பில் போட்டு வைக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சிம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுருவோம். லைட்டாக ஒரு அரிசி இப்போ எடுத்து பாருங்கள். இப்படி உடையணும். இந்த மாதிரி உடஞ்சின்னா கொஞ்சம் தம் போட்டால் கரெக்டாயிரும். இப்போ நம்ம வந்து அந்த சிக்கனை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பொரிக்க வேண்டாம், இந்த மாதிரி வறுத்து தான் எடுக்கணும். சிம்லேயே வச்சு நம்ம வறுத்து எடுக்கலாம். இப்போ வந்து இது வறுத்துக்கிட்டு இருக்க நேரம் நம்ம வந்து அந்த சாப்பாட்டுக்கு சைட் டிஷ் பார்க்கலாம். நான் வந்து வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமாக 2, தக்காளி ஒரு 10 தக்காளி போட்டிருக்கேன், 7 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், பூண்டு, கொத்தமல்லி தழை, லெமனு, கொஞ்சம் உப்பு போட்டு இதை கொஞ்சம் ஓட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வந்திருக்கு சாப்பாடு. இது நம்ம கிளறலாம் வேண்டாம். நம்ம இப்போ சிக்கனை அது மேலே அடுக்கி வச்சுக்கலாம். நல்லா பொரித்து எடுத்த சிக்கனை அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம அந்த சாப்பாட்டில் அடுக்கி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம நெய் ஊற்றி முந்திரி பாதாம் வறுத்து இப்போ நம்ம அந்த சாப்பாட்டிலே போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கிண்ணியில் நெருப்பு கறிக்கொட்டை இருக்குல்ல, அதை கொஞ்சம் சூடு பண்ணி இந்த கிண்ணியில் நம்ம வச்சுருவோம். இதில் லைட்டாக நெய் ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். அந்த புகை வெளியே போகாமல் அந்த சாப்பாட்டிலே இருந்துச்சுன்னா இதுதான் மந்தியோட ஸ்பெஷலு. இந்த வாசம் உள்ளே இருந்துச்சுன்னா சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அட்டகாசமான ஒரு மந்தி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சிக்கன் மைனீஸ் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.